Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிற இந்த சட்டை நான் என்று சொல்லி தான் போட்டிருக்கிறேன். இதுக்கு முதல் வீடியோவில் வந்து இந்த சட்டைக்கான அளவுகள் எப்படி எடுத்தது, எப்படி கீறி வெட்டினாங்கன்னு சொல்லி போட்டேன் நான். அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் வந்து இதை மாதிரியே ஒரு சட்டை தைக்கலாம். இப்போ முன்துண்டுக்கான ஏ லைனை வந்து பொருத்துவோம். இந்த ஏ லைன் வெட்டின பிறகு எங்களுக்கு வந்து மொத்தமாக 4 துண்டு வந்தது. அதில் 2 துண்டு வந்து முன் துண்டுக்குரியது. இப்போ அதை வந்து இந்த மாதிரி வரும். இதோட இப்படியே பொருந்தும். மற்றது இதையும் இதையும் இப்படியே பொருத்துவோம். நாங்கள் ஷோல்டரில் வந்து ஒரு இஞ்சி எக்ஸ்ட்ராவாக விட்ட நாங்கள் அந்த ஒரு இஞ்சியை தான் இதில் வந்து அரை அரை இஞ்சாக வந்து ரெண்டையும் சேர்த்து பிடிச்சு தைக்கிறேன். இது இப்போ ஒரு பக்கம் பொருத்தி இருக்குது, இப்படி வரும். இதே மாதிரி மற்ற பக்கத்தையும் பொருத்த போகிறேன். மற்ற பக்கம் பொருத்தேக்குள்ள வந்து கீழே இருந்து இப்படி மேலே பொருத்த போகிறேன். இருந்தும் பொருத்தலாம், ஆனால் கீழே இருந்து பொருத்தினா எங்களுக்கு ஈஸி. நாங்கள் தொடக்கேக்குள்ளேயும் சமமான அளவில் வச்சு தொடக்க வேணும். அதை மாதிரி முடிக்கேக்குள்ளேயும் ரெண்டுமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி முடிக்க வேணும். ரெண்டு பக்கத்துக்குமான ஏ லைன் துண்டு வந்து பொருத்திட்டோம். இதே மாதிரி பின்பக்கத்துக்கும் வந்து பொருத்துறேன். பின் துண்டுக்கான ஏ லைனும் வந்து பொருத்திட்டேன். முன் துண்டுக்கும் வந்து ஏற்கனவே பொருத்தினாங்க. இப்போ ரெண்டுக்குமான லைன் வந்து பொருத்தியாச்சு. இது அடுத்ததாக வந்து இது இந்த ஃபேஸிங் துண்டை வந்து எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபேஸிங் துண்டு வெட்டேக்குள்ளேயே அந்த மடிப்பில் வச்சு வெட்டி இருக்கணும். எங்களுக்கு துணி பத்தாதுன்றதால வந்து இப்படி ஓப்பன் இருக்கிற மாதிரி தான் வெட்டினாங்க. இப்போ இதை வந்து அரை இஞ்சியில் இப்படியே பொருத்துறேன். எக்ஸ்ட்ராவாக அரை இஞ்சி விட்டு தான் வெட்டினாங்க. அந்த அரை இஞ்சியும் அப்படியே பொருத்துறேன். நீங்கள் வந்து மடிப்பிலேயே வச்சு வெட்டினீங்களன்னு சொன்னால் இந்த பொருத்துற வேலை இருக்காது. துணி பத்தாது என்று சொன்னால் இப்படி தான் வெட்ட வேணும். அரை இஞ்சி எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டலாம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி இது எங்கட கழுத்தின் ஷேப்பில் வந்திருக்கு. இனி இதை வந்து மெல்லிசாக மடித்து தைக்க போகிறேன். உள்ளுக்கு முன்பக்க கழுத்துக்கு வந்து உள்கட்டு தையல் போடுறதுக்காக இந்த மாதிரி மடித்து தைக்கிறேன். இது வந்து முன் துண்டுக்குரிய ஃபேஸிங் துண்டு. அதே மாதிரி பின் துண்டுக்கும் வந்து நாங்கள் துணி பத்தாதுன்னு அரை இஞ்சி எக்ஸ்ட்ரா வெட்டினாங்க. அதையும் வந்து இப்போ பொருத்தி இருக்கிறேன். இது ரெண்டுமே கழுத்துக்கான ஃபேஸிங் துண்டுகள். இனி இதை வச்சு அப்படி கழுத்து தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். முன்பக்கத்துக்குரிய மேல் துண்டு, அதாவது முன் கழுத்துங்கட அந்த முன் கழுத்தில் வந்து இந்த ஃபேஸிங் துண்டையும் வந்து நல்ல பக்கத்தையும் வெளியில் தெரிகிற பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் வந்து சேர்த்த மாதிரி வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு அதுக்கு பிறகு இதை வந்து கால் இஞ்சியில் இப்படியே வந்து தைக்க போகிறோம். தைச்சிட்டு இதில் கட் பண்ணிட்டு மடித்து அங்கால அடிக்க போகிறோம். எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இது நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கழுத்து தைக்கக்குள்ள கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் இதுக்கு வந்து குண்டு பின் குத்திட்டும் தைக்கலாம். சரியான இடத்துல பொருந்த வேணும். இந்த கழுத்தின் வெட்டு வந்து இதில் ஒரு வளைவு மாதிரி இருக்குது. அந்த வளைவும் எங்களோட ஃபேஸிங் துண்டில் இருக்கிற வளைவும் வந்து ஒரே மாதிரி நிற்கிற மாதிரி வச்சு கொண்டு தான் நான் வந்து தைக்கிறேன். இப்போ எவ்விடத்தில் திருப்ப போகிறோமோ அவ்விடத்தில் ஊசியை உள்ளுக்க குத்தி தான் கழுத்தை வந்து திருப்பி தைக்க போகிறோம். இனி இதில் தூர தூர இப்படி கட் பண்ணுறேன். இந்த இடத்துலையும் வந்து எங்களோட வளைவு இருக்கிற இடத்துலையும் ஒரு கட் பண்ணுறேன். அதை மாதிரி மற்ற இடங்களை. இனி இதை உள்பக்கம் வந்து திருப்பி போட்டு இதில் ஒரு தையல் வந்து போட போகிறோம். உள்பக்கம் திருப்பின மாதிரி வச்சு இந்த தையலும் வந்து இந்த துண்டோட நிற்கிற மாதிரி சேர்த்து வச்சு தைக்கிறோம். இதுண்ட விளிம்பில் வந்து தையல் விழுகிற மாதிரி தைக்கிறேன், ஃபேஸிங் துண்டுன்ற விளிம்பில். இனி இதை வந்து உள்ளுக்குள்ளே திருப்பி விட்டுட்டு இந்த வெளியில் வந்து இவ்விடத்தில் ஒரு மெல்லிய தையல் போடுறேன். தைக்காமலும் விடலாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் உள்கட்டு தையல் போட போகிறோம் தானே, அதால் விருப்பமெண்டா தைக்கலாம், இல்லை தைக்காமல் விடலாம். நான் வந்து தைக்கிறேன். கழுத்தின் விளிம்பில் வந்து அந்த தையல் விழுகிற மாதிரி தைக்கிறேன். இதில் முன் கழுத்து வந்து தச்சு முடிஞ்சுது. அது இந்த உள்பக்கம் இருக்கிற இந்த ஃபேஸிங் துண்டு வந்து நாங்கள் போடேக்குள்ளே வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக ஒன்று நாங்கள் பேப்பர் ஸ்டிப் வச்சு இதை தைக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நாங்கள் உள்கட்டு தையல் போட்டு விடலாம். உள்கட்டு தையல் எப்படி போடுறதுன்னு சொல்லி அதிகமான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இந்த உள்ளுக்குள்ளே நாங்கள் மடித்து தைச்சிருக்கிறோம் தானே, அதுக்கு உள்ளுக்குள்ளால துணியில் வெளியில் நிறைய நூல் தெரியாத மாதிரி மெதுவாக ஒரு கொஞ்சமாக பிடிபடுற மாதிரி பிடிச்சு இந்த மாதிரி தைக்கிறது. தூர தூரவாக வர்ற மாதிரி தைக்க போகிறேன். ஒரு இஞ்சிக்கு கூட இடைவெளி வர்ற மாதிரி எடுத்து தைக்கிறேன். இப்போ நாங்கள் இதை தைச்சிட்டோம்னு சொன்னால் எங்களோட முன் கழுத்தின் வேலை எல்லாமே முடிஞ்சிடும். முன் கழுத்தை தான் நாங்கள் பொறுமையாக நீட்டாக வந்து தைக்க வேணும். மற்ற இடங்கள் வந்து நாங்கள் நார்மலாக தைக்க அது ஓகேயாக இருக்கும். முன்கழுத்தில் நாங்கள் சின்ன பிள்ளை விட்டாலுமே பார்க்கக்குள்ளே அது வடிவாக இருக்காது. இப்போ வந்து உள்கட்டு தையல் தைச்சு முடியுது. தைச்சா பிறகு நாங்கள் இப்போ வெளியில் பார்த்தோம்னா தெரியும், வெளியில் வந்து இந்த உள்ளுக்க தைச்சிருக்கிற மாதிரியே தெரியக்கூடாது. அந்த மாதிரி துணியில் வந்து மெதுவாக ஒரு கொஞ்சமாக பிடிச்சு நாங்கள் இப்படி தைச்சிட்டோம்னா சரி. அதாவது இந்த ஃபேஸிங் துண்டு வெளியில் வராமல் இருந்தால் சரி எங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தைக்க வேணும். இப்போ பார்த்தா நாங்கள் உள்ளுக்க தைச்சிருக்கிறோம், ஆனால் வெளியில் தைச்ச மாதிரி தெரியாது.
அடுத்ததாக வந்து இந்த ஷோல்டர் ரெண்டையும் அங்கட பின் துண்டையும் இந்த முன் துண்டையும் வந்து ஷோல்டர் பொருத்த போகிறோம். இந்த ஷோல்டரை பொறுத்தேக்குள்ளே தான் நாங்கள் இந்த பின் துண்டுக்கான ஃபேஸிங் துண்டை தைக்க போகிறோம். அது எப்படி என்று சொன்னால், இப்போ பின் துண்டை நாங்கள் இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கு மேலே முன் துண்டை வந்து வெளியில் தெரிகிற வளம் இருக்கிற பக்கத்தையும் இதையும் இப்போ நான் வைக்கிற மாதிரி இப்படி வைக்கணும். வச்சுட்டு இதுக்கு மேலே நாங்கள் ஃபேஸிங் துண்டை வைக்க போகிறோம். இதுக்கு மேலே வந்து இந்த பின் துண்டுன்ற ஃபேஸிங் துண்டை வைக்க போகிறேன். அதுவும் வந்து இந்த நல்ல பக்கமும் இந்த நல்ல பக்கமும் வந்து பார்க்குற மாதிரி இப்படி வைக்கிறேன். வச்சுட்டு இதை வந்து இங்கே இருந்த அரை இஞ்சியில் பிடிச்சு கொண்டு வந்து தைச்சு இவ்விடத்தல்ல ஊசியை வந்து உள்ளுக்க குத்தின மாதிரி விட்டுட்டு இந்த முன்கழுத்தின் துண்டும் இதுவும் வந்து சேர்ந்துருக்கிற இடத்துல இப்படி குத்தின மாதிரி விட்டு இந்த கழுத்தை வந்து இப்படியே தைச்சு கொண்டு வந்து இதுலையும் குத்தி இப்படியே தைக்க போகிறோம். இது நீங்கள் தைக்க தெரியாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் முதல் முதல் சட்டை தைக்கிறீங்கன்னா இதுக்கும் வந்து இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று இப்படி குண்டு பின் குத்திட்டு இங்கேயும் குத்தி இப்படியே தைக்கலாம். இப்போ நான் வேணுமெண்டா ஒரு குண்டு பின்னையும் குத்தி உங்களுக்கு எப்படி தைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த ஃபேஸிங் துண்டும் இந்த பின் கழுத்தும் வந்து அறக்காமல், அதாவது வந்து விலகாமல் தைக்கிறதுக்காகத்தான் இதில் வந்து இந்த குண்டு பின் வந்து குத்துறேன். இதுலையும் வந்து உண்டு நிறைய குத்த தேவையில்லை, ஒரு 3-4 குண்டு பின் உங்களுக்கு தேவையான மாதிரி. இவ்விடத்தில் ஆம்கோல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்க வேணும். மற்றது இதுலையும் வந்து இந்த பேசிங் துண்டு பின் கழுத்தும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். அதோட இதுலையும் வந்து இப்போ 3 இடத்துல பின் பண்ணியிருக்கிறேன். இனி இப்படியே தச்சு கொண்டு வரப்போகிறேன். அரை இஞ்சில் இப்படியே தைச்சு கொண்டு வாரேன். தைச்சு கொண்டு வந்து இதில் வந்து அங்கே இந்த முன் கழுத்துன்ற துண்டு வந்து இதுக்குள்ளே நிற்கிது. அப்போ அவடத்தல்ல கொண்டு வந்து எங்களோட ஊசியை அப்படி குத்தின மாதிரி விடுறோம். விட்டுட்டு அதை திருப்பி இப்படியே அந்த கழுத்துண்ட ஷேப்புக்கு இப்போ இந்த குண்டு பின் இதுக்குள்ளே போக போகுதுன்னா அதை கலட்டெல்லாம் கலட்டிட்டு ஒரு அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ அப்படி வர்ற மாதிரி இந்த கழுத்து ஷேப்பையும் அதுக்கேற்ற மாதிரி எடுக்கு. இங்கே நாங்கள் எந்த அளவில் குத்தினோமோ அதே மாதிரி இங்கேயும் நாங்கள் இங்கே இந்த பக்க ஷோல்டருக்கு அதே மாதிரியே தைக்க வேணும்.
இதையும் கலட்டுவோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கே இவ்விடத்தில் வந்து ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இனி இதை வந்து இப்படி கட் பண்ணுறேன். இதுக்குள்ள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்குது, அதால் கொஞ்சம் இதில் இன்னும் வந்து கட் பண்ணி விடும். அது அப்படியே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணிவிடும். பின் துண்டுன்ற ஃபேஸிங் துண்டையும் வடிவாக பொருத்திட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்னா இப்படி எடுக்கிறோம். இப்படி எடுக்கக்குள்ளே இதை வந்து உள்பக்கமாக இப்படி விட போகிறேன். இது பின்பக்கத்தின் ஃபேஸிங் துண்டு தானே, அப்போ அதுக்குள்ளே நிற்கிற மாதிரி இந்த இடத்துலையும் கழுத்து இந்த மாதிரி இருக்கும் பார்க்க. அப்போ நாங்கள் இப்படி தைச்சா தான் இந்த ஷோல்டர் ரெண்டும் பிரியாமல் ரெடிமேட் மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் ஃபேஸிங் துண்டை இப்படி வச்சு தைக்கிறது, பின்பக்கத்தின் ஃபேஸிங் துண்டை. இனி இதில் வந்து இப்படியே மெல்லிசாக தொடர்ந்து தைக்க போகிறேன். இப்படியே இதுலையும் இந்த திருப்ப போகிறோம் தானே, அதுக்காக இங்கே ஊசி உள்ளுக்கா குத்தின மாதிரி இருக்கு. நீ இதை எங்களுக்கு தேவையான மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படியே தைக்கிறேன். கழுத்தின் விளிம்பில் தைக்கிறேன். இப்போ இந்த பின்கழுத்தின் ஃபேஸிங் துண்டை வந்து இப்படியே அமர்த்தி தைக்க போகிறோம். இதுவும் வந்து இந்த ஃபேஸிங் துண்டு வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக தான் தைச்சேன் நாங்கள். வேணுமென்று சொன்னால் நீங்கள் இதுக்கு முள்கட்டு தையல் போடலாம். இப்படி தைக்க விருப்பம் இல்லையண்டா உள்கட்டு தையல் போடலாம். அடுத்ததாக கை எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கை வந்து நாங்கள் கொஞ்சம் நீளமாக இருக்கணுன்றதுக்காக கைக்கு கீழே வைக்கிறதுக்கு ஒரு அந்த பேண்டை வந்து முதல் பொருத்துறேன். இப்படி கட் பண்ணிட்டு இதில் வந்து இந்த பேண்டு வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து அதை உள்பக்கமாயே ஃபுல்லாக மடித்து தைக்கிறேன். இப்படி பார்க்கக்குள்ள வெளியில் இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் பார்த்தா. இதே மாதிரி மற்ற கைக்கும் கீழான் பேண்டை வந்து பொருத்துறேன். இப்போ ரெண்டு கைக்கும் வந்து கீழே இந்த சின்ன நான் வெட்டி வச்சிருந்த பேண்டை வந்து பொருத்தியாச்சுது. அடுத்தது கையை பொருத்துவோம். ஷோல்டர் ரெண்டும் பொருந்தின இடத்துல எங்களோட கையின் சென்டரை வந்து வைக்கிறேன். வச்சுட்டு இதில் வந்து கை தொடங்குற இடத்துல இருந்து இப்படியே அரை இஞ்சியில் பொருத்தி கொண்டு வர்றேன். இதில் வந்து நார்மலாக ஒரு 3-4 சுருக்கு வர்ற மாதிரி தான் இந்த கை வந்து வெட்டினாங்க. ஏற்கனவே சென்டர் எதுன்னு சொல்லி நாங்கள் மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போ ரெண்டுக்கும் இடையில வந்து எவ்வளோ துணி வருதுன்னு சொல்லி பார்க்குறேன். அதுக்கேற்ற மாதிரி இதில் ஒரு 3 சுருக்கு வர்ற மாதிரி வைக்க போகிறேன். சின்னனா 3 சுருக்கு.
ரெண்டு பக்கமுமே இந்த ஷோல்டர் பொருத்தினதில் அங்கால் பக்கமும் 3 இங்கால் பக்கமும் 3 வர்ற மாதிரி வைக்கிறேன். இந்த சுருக்க நாங்கள் சுருக்கேக்குள்ளே இங்கேயும் வந்து எங்களோட இந்த ஆம்கோலோட மிச்சமாக இருக்கிற துணி வந்து பொருந்துறதுக்கு காணுமா இருக்குமோன்னு சொல்லி பார்க்கணும். மற்றது ஆம்கோல் சைட்டிலையும் கையின் பக்கத்துலேயும் வந்து அரை இஞ்சி சரியாக பிடிபடுற மாதிரி தைக்க வேணும். இப்போ வந்து ஒரு பக்க கை தைச்சு முடிஞ்சுது. அதே மாதிரி மற்ற பக்க கையையும் தைக்க போகிறேன். இதில் வந்து ஒரு லைட்டான சுருக்கு வர்ற மாதிரியான கை தான் நான் வந்து தைச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டு கையுமே தைச்சு முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து இந்த உடம்பின் சைட் பக்கத்தை வந்து பொருத்த போகிறோம். மேல் துண்டின் சைட் பக்கத்தை பொருத்துறேன். மேல் துண்டின் முன்பக்க துண்டையும் பின்பக்க துண்டையும் இப்படி வந்து சேர்த்து பார்க்குறோம். பார்த்துட்டு இதில் வந்து 1.5 இஞ்சி ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா நிற்கிற மாதிரி தான் நாங்கள் படத்தில் கீறி விளங்கப்படுத்திக்கையும் சொன்னோம். அப்போ அந்த 1.5 இஞ்சியை அப்படியே நேர பிடிச்சு தைக்க போகிறோம். 1.5 இஞ்சி தைக்கக்குள்ளே இதில் வந்து பிடிச்சு பார்க்குறேன் 1.5 இஞ்சி இருக்குதோன்னு சொல்லி அதை பார்த்துட்டு அந்த நேருக்கு தான் தைக்க போகிறேன். இப்போ ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் பார்க்குறேன். இதே மாதிரி மற்ற பக்கத்தின் சைட்டையும் வந்து தைக்க போகிறேன். இப்போ மேல் துண்டு வந்து ஃபுல்லாக தைச்சாச்சுது. அடுத்தது boxpleat பண்ணிட்டு அதையும் இதோட சேர்த்து கீழே இடுப்போட பொருத்தி விடுவோம். இது வந்து கீழ் துண்டுக்கு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற துணி தான் இது. ரெண்டு பக்கத்துக்கும் வந்து ரெண்டு துண்டு வெட்டி இருக்கிறோம். இதில் தான் வந்து எப்படி boxpleat பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். boxpleat பண்ணுறதுக்கு முதல் வந்து எங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு சொல்லி பார்க்கணும். ஏற்கனவே இந்த இடுப்பு சுற்றளவு வந்து 34 சொல்லி எடுத்துனாங்க. இதில் வந்து 17 இருக்கும். அப்போ ரெண்டு பக்கம் நான் தைச்சதின்படி பின்பக்கத்தில் 17, அதே மாதிரி முன்பக்கத்துலேயும் 17 இருக்குது. அப்போ ஒரு பக்க துண்டு, இந்த ஒரு துண்டு வந்து 17 வர்ற மாதிரி அதோட ஒண்டை கூட்டி உள்ளுக்குள்ள நாங்கள் தைக்கிறதுக்கான ஒண்டையும் கூட்டி மொத்தமாக 18 இன்ச் அகலத்தில் வந்து இடுப்படிக்கு வர்ற மாதிரி இந்த ஒரு துண்டை வந்து boxpleat பண்ண போகிறோம். முன்பக்கத்துக்கு எப்படி boxpleat பண்ணுறேனோ அதே மாதிரி தான் பின்பக்கத்துக்கும் வந்து boxpleat பண்ண போகிறேன். இப்போ முன்பக்கத்துக்கு வந்து இதில் துணியை ரெண்டாக மடிக்கிறோம். மடிச்சிட்டு அதை வந்து சென்டர் பண்ணி கட் பண்ணி இருக்கிறேன்.
இப்போ இந்த boxpleat வந்து ஒரு இடத்துல இப்படி பெரிய பீஸ் வந்து பிறகு வந்து அதில் இப்படி விரிகிற மாதிரியும் எடுக்கலாம். அதாவது ரெண்டு இடத்துல முன்பக்கத்தில் ரெண்டு இடத்துல boxpleat வர்ற மாதிரி இருக்கும். ஒரு பாக்ஸ் ப்ளீட்டோட ரெண்டு இடத்துல வந்து இப்படி விரிகிற மாதிரி இருக்கும். அப்படியும் எடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் சின்ன சின்னனா boxpleat வர்ற மாதிரியும் எடுக்கலாம். நான் வந்து எனக்கு சின்ன சின்னனா வர்ற மாதிரி எடுக்க போகிறேன். இடுப்பின் சுற்றளவுக்கு வந்து கடைசியாக இந்த ப்ளீட்டின் அளவு இருக்க வேணும். இப்போ ஒரு பக்கத்தில் வந்து 3 boxpleat, முன் பக்கத்தில் வந்து 3 boxpleat வர்ற மாதிரி இதில் ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். உள்ளுக்குள்ளேயும் இப்போ பாக்ஸ் ப்ளீட்டுண்டா உள்ளுக்குள்ளேயும் அதே அளவு துணி இருக்கிற மாதிரி பண்ணாதான் அந்த boxpleat நீட்டாயும் விரிவாயும் இருக்கும். இந்த ஃபுல் துணியையே முன்பக்கத்துக்கு வெட்டின முன்பக்கத்தின் ஒரு பக்கத்துக்கு வெட்டின ஃபுல் துணியையுமே 3 boxpleat வர்ற மாதிரி ஒரு பக்கத்தான் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி மற்ற பக்க துணியையும் boxpleat பண்ண போகிறேன். இப்போ இதை வந்து இதே மாதிரி சென்டர் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு பக்கத்துக்கான துணி, அதை ப்ளீட் பண்ணிட்டேன். இதை மாதிரி மற்றதையும் ப்ளீட் பண்ண போகிறேன். இதே அளவிலேயே இதுவும் வர்ற மாதிரி ப்ளீட் பண்ண போகிறேன். அப்போ இந்த சென்டரை வந்து அதில் வைக்கிறேன். அதோட எங்களுக்கு உள்ளுக்கு லெவலாக துணி விட வேணுமோ அதை வந்து இப்படி ப்ளீட் பண்ணுறேன். ஒரே அளவில் வர வேணுமன்றதுக்காகத்தான் அதை பக்கத்திலேயே வச்சு செய்கிறேன். இந்த boxpleat வந்து பண்ணைக்குள்ள உங்களுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளோ துணி விட முடியுமோ அவ்வளோ நீங்கள் விடலாம். மற்றது 3 ப்ளீட் இதில் வர்ற மாதிரி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு ப்ளீட் வர்ற மாதிரியும் எடுக்கலாம், இல்லை 5 வர்ற மாதிரியும் எடுக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி கீழே boxpleat வைக்க விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இருக்கிற துணியின் அளவுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் boxpleat பண்ணலாம். boxpleat பண்ணிட்டு இவ்விடத்தில் வந்து அரை இஞ்சியில் இப்படியே இந்த பின் பண்ணியிருக்கிறேன். அப்போ இந்த பின்னை கலட்டோணும், அதுக்காக அரை இஞ்சியில் இப்படியே ஒரு தையல் போட போகிறேன். ஸ்ப்ளிட் பண்ணதுக்கு மேலால் ஒரு தையல் ஒன்று போட்டுக்கிறேன். இனி இந்த குண்டு பின்னால் கலட்டி விடலாம். இதை மாதிரி மெட்ட பக்கத்துக்கும் தைக்கிறேன். ரெண்டு பக்கமும் boxpleat பண்ணி தைச்சாச்சுது. இனி இந்த ரெண்டு பக்கத்தையும் வந்து இந்த மாதிரி சேர்த்து போட்டு எங்களோட இடுப்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து சைட்டால் வந்து ரெண்டு பக்கத்தையும் அடிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு சைட்டிலையும் வந்து தைக்க போகிறேன்.
இப்போ boxpleat பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு சைட்டிலையும் உள்ளுக்குள்ளே அரை இன்ச் வர்ற மாதிரி பிடிச்சு தைச்சிருக்கிறேன். இனி ஏற்கனவே மேல் துண்டு தைச்சி வச்சிருக்கிறோம். அந்த மேல் துண்டும் இந்த இடுப்பு சுட்டும் வந்து ஒரே அளவாக இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். மேல் துண்டு இது வந்து எங்கட கீழ்த்துண்டு. இந்த கீழ்த்துண்டும் மேல் துண்டும் வந்து இடுப்பு சுற்றளவு சேர்ந்து இடுப்பை வந்து பொறுத்தேக்க ரெண்டும் பொருந்துற அளவுக்கு ஒரே அளவுக்கு இருக்கும்னு சொல்லி பார்க்குறேன். இப்போ நான் வந்து ஒரே அளவு வர்ற மாதிரி ஏற்கனவே அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் boxpleat பிடிச்சு தைச்சிட்டேன். இனி இது ரெண்டையும் வந்து சேர்த்து பொருத்த போகிறேன். இப்போ மேல் துண்டையும் கீழ்த்துண்டையும் பொருத்த போகிறேன். ரெண்டையும் பொருத்துறதுக்கு முதல் வந்து கீழ்த்துண்டின்டையும் மேல் துண்டின்டையும் இடுப்பளவு சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்த்தேன் நான். அதுக்கு பிறகு இந்த சைட்டில் வந்து ஒரு தையல் இருக்கும் தானே, எங்களோட இடுப்பு பக்கம் பொருத்தி இருப்போம். அந்த இடத்துல வந்து எங்களோட இந்த கீழ்த்துண்டை வந்து வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு மேல் துண்டையும் கீழ்த்துண்டையும் வந்து அரை இஞ்சியில் இப்படியே நேராக பொருத்த போகிறேன். அரை இன்ச் வர்ற மாதிரி ரெண்டு பக்கத்துலேயுமே அரை இன்ச் பிடி வர்ற மாதிரி மேலே பொருத்துறேன். இது நீங்கள் கீழ்த்துண்டையும் மேல் துண்டையும் வந்து குண்டு பின்னால் பின் பண்ணி போட்டும் தைக்கலாம். உங்களுக்கு நார்மலாக தையல் தெரியுமென்று சொன்னால் நீங்கள் பின் பண்ண தேவையில்லை, அப்படியே அரை இஞ்சியில் ஃபுல்லாக தைச்சா ஓகே. அளவுக்கு மேலே வந்து இது இப்படியே தைக்க கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த துணியை வந்து ஃபுல்லாக உள்பக்கமாக எடுத்து போட்டு, ஏன்னு சொன்னால் கீழ்த்துண்டும் மேல் துண்டும் தனித்தனியாக தானே தைச்சிட்டு பொருத்துறோம். அப்போ அதால் இப்படி நாங்கள் வந்து சேர்த்து வச்சு தைக்க கஷ்டமாக இருக்கும். அதை ரெண்டையும் ஒரே பக்கம் வர்ற மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கு பிறகு தைக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக தைச்சிட்டேன். நாங்கள் இப்போ பார்த்தா கீழ்த்துண்டையும் மேல் துண்டையும் வந்து பொருத்தியாச்சுது. இப்போ இதுக்கு மேலே மெல்லிசா கொஞ்சம் இடைவெளி விட்டு தைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த இடம் வந்து அமர்ந்து நல்லா நீட்டாக நிற்கும். இப்போ இடுப்படியில் ஃபுல்லாக சுற்றி தைச்சிட்டேன். அடுத்ததாக பெல்ட் வச்சு தைக்க போகிறேன். இப்போ சட்டையில் வந்து கீழே மடித்து தைக்க போகிறேன். கீழே உங்களுக்கு என்ன ஷேப்பில் தேவையோ அப்படி நீங்கள் மடித்து தைக்கலாம். நான் வந்து ஒரு மெல்லிய மடிப்பேன், இப்படி ஒரு காலிஞ்சி மடித்து இப்போ திருப்பவும் மடித்து தைக்க போகிறேன். சில பேர் ஒரு இஞ்சியில் அகலமாக இருக்கிற மாதிரியும் மடிப்பினா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மடித்து தைக்கலாம். இப்படியே ஃபுல்லாக தைச்சிட்டு பார்ப்போம். அடுத்ததாக வந்து இது ஃபுல்லாக சட்டை வந்து ஃபுல்லாக தைச்சி முடியுது. பெல்ட் வச்சோம்டா சரி. ரெண்டு பெல்ட்டுமே ஒரே அளவுக்கு வர்ற மாதிரி இந்த இடைக்குள்ள துணி பத்தாதுன்றதால துணி பொருத்தி தைச்சிருக்கிறோம். இனி நல்ல வளம் எடுத்து போட்டு இதை வந்து இடுப்பில் வச்சு பின்பக்கம் கட்டுற மாதிரி தான் தைக்க போகிறேன். இப்போ பெல்ட் ரெண்டுமே வளம் எடுத்துட்டு ரெண்டும் வந்து ஒரே அளவாக இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துட்டு ஒரே அளவு இல்லைன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணலாம். அதில் ஒரு கொஞ்சம் கூடவா இருக்குது, அதை வந்து வெட்டு.
அதை வந்து வெட்டுறேன். இனி இந்த பெல்ட்டை வந்து சட்டையில் வச்சு தைக்க போகிறேன். பெல்ட்டை சட்டையில் வச்சு தைக்கிறதுக்கு முதல் சட்டையின் பின்பக்கத்தில் கட்டுற மாதிரி தான் பெல்ட் வைக்க போகிறேன். அதால் பின்பக்கத்தில் இந்த இடுப்பல்ல வந்து வர்ற மாதிரி பொருத்த போகிறேன். இதில் வந்து பின்பக்கம் பார்க்குற மாதிரி பெல்ட்டை வச்சு இதில் தையல் கட்டு போடுறேன். தையல் கட்டு கண்டிப்பாக பெல்ட் தைக்க போடணும். மற்றது தைக்கக்குள்ளேயும் முக்கியமான இடங்களில் தையல் கட்டு போடணும். ஒருக்கா தைச்சு பேருந்து பின்னுக்கு எடுத்துட்டு பெல்ட் வந்து கலராமல் இருக்கணுமன்றதுக்காக 2-3 தடவை அதில் தைக்கணும். ஒரு பக்க பெல்ட் வந்து தைச்சிட்டேன், கலராத மாதிரி தைக்கணும். அதை மாதிரி மற்ற பக்கத்தையும் தைச்சிட்டு பார்ப்போம். இப்போ சட்டை ஃபுல்லாகவே தைச்சி முடிஞ்சுது. பெல்ட் எல்லாம் வச்சு தைச்சாச்சுது. அடுத்ததாக சட்டை வந்து இது எந்த அளவுக்கு தான் வெட்டி தைச்சேன் நான், எனக்கு அளவு சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்ப்போம் போட்டுட்டு.
இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டை எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கி இருக்குமென்று நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவைக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.